Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையிலும் உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது இந்த புதிய வருடத்துல ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியை கர்த்தர் தருகிறார். ஹalleluya. உங்கள் மத்தியில நான் இருப்பது மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. நம்ம இன்றைக்கு பார்க்க போற காரியம் என்னவென்றால், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி. நம் கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் எப்படி அழைத்திருக்கிறார் என்றால், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அழைத்திருக்கிறார். எப்படியா கர்த்தர் நம்மளை எப்படி அழைச்சிருக்கிறாரு? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அழைச்சிருக்கிறார். இதே வசனம் பார்த்தீங்களா, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நம்ம எப்படி இருக்கோமா? வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை அப்படிதான் நம்மளை அழைத்து இருக்கிறார். இந்த நம்ம ஒவ்வொருத்தரையும் எப்படி கர்த்தர் வைச்சிருக்கிறார். இந்த டார்ச் லைட், இருளில் இருக்கிறோன்னா அப்போல்லாம் இன்வெர்டர் இருக்கு, அப்போல்லாம் வந்து டார்ச் லைட் தான் எல்லாரும் வச்சுருப்பாங்க. வயதானவர்கள் பார்த்தீங்களா, பக்கத்துலேயே அவங்க பெட் பக்கத்துலேயே ஒரு டார்ச் லைட் வச்சுருப்பாங்க. அந்த டார்ச் லைட் தான் அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். எப்போ வேணால் கரண்ட்டு போகும், இருள் இருக்கும், காட்டுக்கு போகணும், வெயில் வெளியில் போகணும்னாலும் அவங்களுக்கு அந்த டார்ச் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டார்ச்சில் பார்த்தீங்களா பேட்ரிஸ் இருக்குது. அந்த பேட்ரியில் பார்த்தீங்களா ஏஏ பேட்ரி, அப்புறம் AAA போட்டு பேட்ரி இருக்கும், அப்புறம் CD அப்படின்னு சொல்லி பேட்ரி வந்து குறிக்கப்படுகிறது. இந்த ஏஏ பார்த்தீங்களா, என்ன சொல்கிறது, அந்த டார்ச்சில் வந்து பேட்ரி கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வாங்க? டார்ச்சை தூக்கி போட்டுருவாங்களா? இல்லை இல்லை, டார்ச் வச்சுட்டு தான் இருப்பாங்க. பேட்ரியை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, மாற்றுவாங்க, சார்ஜ் போடுவாங்க. அப்போ சில பேட்ரி வந்து ஏஏ பேட்ரி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்குது, சிலது சி பேட்ரி, சிலது டி பேட்ரி அப்படின்லாம் குறிக்கப்பட்டிருக்குது. அது வந்து ஒவ்வொரு பர்பஸ்க்காக, ரிமோட்டுக்காக, அதுக்கப்புறம் டார்ச் லைட்டுக்காக அப்படின்னு ஒவ்வொரு பேட்ரியும் ஒவ்வொரு யூஸ்ஃபுல் பர்பஸை வந்து அது சர்வ் பண்ணுது. இந்த நேரத்தில் கூட அநேகர் நம்மளுடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மளை அழைத்திருந்தாலும் சில காரியங்களுக்காக நம்ம வெளிச்சம் வீசாம, நம்ம கம்மியாயிட்டு அப்படியே பிரகாசிக்க முடியாம டல்லா, அப்படியே என்ன சொல்றது, டிம்மா அப்படியே மங்கி போய் எரியலாம். ஆனா கர்த்தர் நம்மளை ஒருபோதும் அவர் புறம்பே தள்ளவே மாட்டார். மாறாக நமக்கு என்ன செய்வார் தெரியுமா? வெளிச்சத்தை அவர் கொடுக்கிறார். ஏன்னா அவர் வந்து நீதியின் சூரியனாய் இருக்கிறார். ஆமென், ஹalleluya. இந்த நேரத்திலையும் அந்த ஏஏ பேட்டரின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இப்படி வச்சுக்கலாமா? ஒருத்தர் வந்து குறைவு, என்ன சொல்றது, என் மேல அன்பு செலுத்த யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் கம்மியா இருக்கிறான்னா அவங்களுக்கு போய் நம்ம அன்பு செலுத்தலாம். ஒருத்தருக்கு வந்து என்னை யாரும் கண்டுக்க மாட்டுறாங்க, ஒரு சபைக்கு போனால் என்னை யாரும் கண்டுக்க மாட்டுறாங்க, இல்லை ஸ்கூலில் எனக்கு சரியான ரெகக்னைசேஷன் கிடைக்க மாட்டேங்குது, என்னை எதுக்குமே யாரும் என்னை கூப்பிட மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருந்தால் நம்ம போய் அவங்களுக்கு ஒரு பேசி அவங்கள ஆற்றி தேற்றி அரவணைக்கலாம், ஒரு அட்டென்ஷன் அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை சில பேர் என்னை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டுறாங்க, நான் எதை செஞ்சாலும் எனக்கு ரிஜெக்ஷன் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் போது அவங்கள நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அவங்க மேலே அன்பை செலுத்தலாம். இல்லை கர்த்தர் ஒவ்வொரு நேரத்திலையும் மற்றவர்களுக்கு நம்ம அப்படி செய்கிறவர்களாக இருக்கும் பொழுது நற்காரியங்களை நம்ம அவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக இருப்போம். இந்த சி சொன்ன பார்த்தீங்களா, அந்த சி பேட்டரி இப்படி எடுத்துக்கலாமா? கம்பேஷன், ஒரு தேற்றுகிற ஒரு ஊழியத்தை கூட நம்ம செய்யலாம். நீங்க அங்கிள் டிஜிஎஸ் தினகரனை பார்க்கும்போது அவரை வந்து அன்பின் அப்போஸ்தலர் என்று அழைப்பார்கள். அவர் கண்ணில் பார்த்தீங்களா, எப்பொழுது கண்ணில் தண்ணி, அந்த கண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். அவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்கும் போது அநேகர் தேற்றப்படுவார்கள். நாமும் கூட தேற்றலாம் இன்னொருத்தவங்களை. ஒரு கஷ்டத்துல இருக்கும் போது, ஒரு பிரச்சனையில இருக்கும் பொழுதும் கர்த்தர் உங்களுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுத்திருக்கும் போது மற்றவர்களை போய் தேற்றி அரவணைத்து அவர்களை திரும்பவும் அவர்களை கட்டி எழுப்பலாம். அடுத்தது அந்த டி பேட்டரி சொன்னல, டி டைரக்ஷன், இல்லை வழிகாட்டலாம் சில பேருக்கு. என் கணவருக்கு வந்து அநேகர் போதகராக இருப்பதனால அநேகர் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி கேட்பாங்க, பாஸ்டர் நான் இந்த டிசிஷன் எடுக்கலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி செய்யலாமா, கல்யாணத்துக்கு நான் இந்த பொண்ணை இது பண்ணலாமா, நான் வந்து இந்த ஜாபுக்கு போகலாமா, இல்லை நான் யூஎஸ்க்கு நான் விசா அப்ளை பண்ணியிருக்கேன், நான் இப்போ போடட்டுமா, இந்த ஆஃபீஸ் போடலாமா, எத்தனையோ பேர் வந்து டைரக்ஷன் கேட்பாங்க, நான் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் அவர் வழிகாட்டுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தரை நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு காரியங்களை செய்ய ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அதை தான் சொல்லுறேன், நம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், நம்ம வெளிச்சத்தை கொடுப்போம். சில பேருக்கு வெளிச்சமே இல்லாம மங்கி போய் எரிந்து அணைகிற நேரத்துல எரியாம அணைந்து போறாங்களா, நீங்க போய் உங்க வெளிச்சத்தை கொடுங்க. ஒன்றும் செய்யாதீங்க, அவங்களுக்கு நீங்க வெளிச்சத்தை கொடுத்து அவர்கள் பக்கத்துல அமர்ந்து இருங்க, அது போதும் அவங்களுக்கு. ஹல்லேலூயா. இந்த நேரத்துல அன்பாய் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளை அழைத்திருக்கிறேன். அப்படி செய்யும் பொழுது அடுத்த வசனம் சொல்லுது, 16ஆம் வசனத்துல பாத்தீங்களா, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லி. இந்த காரியங்கள் நம்ம செய்யும் போது ஆண்டவர் பிதாவை நம்ம மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறோம். பிதாவை மகிமைப்படுத்துவோம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கை தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார். ஆமென்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.